ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
அனைவருக்கும் பணக்காரர் ஆக வேண்டும், குறைவில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் அனைவருக்கும் பணக்காரராகும் யோகம் அமைந்து விடுவது கிடையாது. பெரும்பாலானவர்களுக்கு என்னதான் உழைத்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையும் யோகம் இல்லாமல் இருக்கும். இதற்கு நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை சரியில்லாமல் இருப்பதும் ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. காரணம் எதுவாக இருந்தாலும் நாம் பணக்காரர் ஆவதற்கு இருக்கும் தடைகள் அனைத்தும் விலகி விரைவில் பணக்காரர் ஆவதற்கு 12 ராசிக்காரர்களும் ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். 12 ராசிக்காரர்கள் பணக்காரராக செய்ய வேண்டிய பரிகாரம். மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் வீட்டின் தலைவாசலில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் தினமும் இரவு நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் 2 நெய் தீபம் ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். மிதுன ராசிக்காரர்கள் தங்களின் பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் பணக்காரர்களாகலாம். கடகம். கடக ராசிக்காரர்கள் தினமும் மாலை நேரத்தில் அரச மரத்தின் அடியில் 5 எண்ணெய் கலந்த பஞ்ச தீபம் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் தினமும் இரவு நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு அகலில் பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் தினமும் முழு தேங்காயை சிவப்பு நிற துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி கோவிலுக்கு சென்று தேங்காயால் செய்த இனிப்பு படைத்து அதை தானம் செய்து வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். விருட்சிகம். விருட்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் வாழை மரம் நட்டு வைத்து வளர்த்து வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம். தனுசு. தனுச ராசிக்காரர்கள் லக்ஷ்மிக்கு 108 வெற்றிலையில் குங்குமம் தடவி வீட்டிலோ கோவிலோ அர்ச்சனை செய்து வந்தால் விரைவில் பணக்காரர் ஆக முடியும். மகரம். மகர ராசிக்காரர்கள் தினமும் வீட்டின் வடகிழக்கு மூலையில் 5 எண்ணெய் கலந்த பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரர் ஆவார்கள்.
கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தேங்காயை உடைத்து இரு தேங்காய் மூடியில் விளக்கு ஏற்றி வந்தால் விரைவில் பணக்காரராகலாம். மீனம். மீன ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் லக்ஷ்மி கோவிலுக்கு சென்று தேங்காய் துருவல் படைத்து சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.